ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
உலகம் முழுவதும் உள்ள மருந்து டிவி நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே மருத்துவம், ஜோதிடம் என்று இருவித வகையிலேயும் நாம் பின்னி பிணைத்து நிகழ்ச்சிகளை பார்த்து பயன்பெற்று வருகின்றோம். இன்று வாழை, அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். மூசா பாரடிசியாக்கா என்று வாழைக்கு தாவர பெயராக சொல்லுவது வழக்கம். பிளான்டெயின் ட்ரீ என்று ஆங்கில பெயரை சொல்லுவார்கள். கதலி வாழை என்று தமிழ் பெயரை அது பெற்றிருக்கிறது. பொதுவாக வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவது நம் மரபு. இந்த வாழைக்கு வாழ்த்திலே முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். ஏதேனும் திருவிழாவாக இருந்தாலும் சரி, பண்டிகையாக இருந்தாலும் சரி, வாழையை நம் இல்லத்திலே, முற்றத்திலே, கோயிலினுடைய முற்றத்திலே கட்டி வைப்பதை வழக்கமாக வைத்தார்கள். அந்த வாழை இருக்கும் இடத்திலே மங்களம் தங்கும் என்பதனாலே வாழை குலையோடு பூவோடு அதை கட்டி வைத்தார்கள். நாம் கோயில்களிலே பார்க்கலாம், ஒவ்வொரு தூணிலேயும் அதனுடைய முனையிலே வாழைப்பூ தொங்குவது போல ஒரு உருவத்தை கற்சிற்பங்களாக பதித்திருப்பார்கள். இந்த வாழைப்பூவை நாம் மறத்தல் ஆகாது, வாழையை மறத்தல் ஆகாது. அது நாம் வாழ இறைவன் கொடுத்த மரம் என்பதனாலே நாம் வாழ கொடுத்த மரம் அது வாழ மரம், வாழை மரம் என்று நாம் நினைத்தல் வேண்டும், மனதில் பதித்தல் வேண்டும். இந்த வாழையினுடைய பழங்கள் பொட்டாசியம் என்று சொல்லக்கூடிய சத்துவம் அதிலே அதிகமாக இருக்கிறது. பீட்டா கெரோட்டின் என்கின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் அதிலே இருக்கிறது என்பதை அறிவோம். விட்டமின் சி செறிந்திருக்கிறது என்பதை அறிவோம். அதிலே ஃபைபர் என்கின்ற நார் சத்துவம் இருப்பதையும் அறிவோம். இந்த பழங்கள் சாப்பிடுகின்ற பொழுது மலச்சிக்கல் போகிறது, இதயத்துக்கு பலம் சேர்க்கிறது, வயிற்று புண்களை ஆற்றுகிறது என்பதை நாம் அறிவோம். வாழை தண்டை உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது நமக்கு அறிந்தோ அறியாமலோ குடலிலே சிக்கியிருக்கின்ற உணவோடு சென்று குடலை பாதிக்கின்ற தலைமுடி அவற்றை வெளியே எடுக்கக்கூடிய ஒரு வல்லமை உடைய உணவு என்று சொன்னால் அது வாழை தண்டு. அது மட்டுமல்லாமல் அந்த வாழை தண்டு கற்களை கரைக்கக்கூடிய ஒன்றாக, த கால் பிளாடர் ஸ்டோன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள்.
பித்தப்பையிலே கல் என்று வந்துவிட்டால் அந்த பித்தப்பையை எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். அடிக்கடி அந்த வாழை தண்டை நாம் பயன்படுத்துகின்ற நிலையிலே, உணவாக உட்கொள்ளுகின்ற நிலையிலே இந்த கற்கள் கரையக்கூடிய நிலையை நாம் காணலாம். சிறுநீரக கற்களையும் இந்த வாழைத்தண்டு கரைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த வாழையினுடைய கிழங்கு நீர் என்பது கற்களை கரைக்கக்கூடியதாக விளங்குகிறது. சிறுநீர் தாரையிலே இருந்த சிக்கல்களை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. சிறுநீர் எரிச்சலை போகக்கூடியதாக சிறுநீர் எரிச்சலை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இப்படி வாழை மரம் அத்துணை பலன்களையும் நமக்கு தருகின்ற பொழுது நாம் வாழை இலையை மறந்து போகின்றோம். வாழை இலை நாம் சாப்பிடுவதற்கு மட்டும்தான் என்று நினைக்கின்றோம். ஆனால் அந்த வாழை இலையிலே உன்னதமான மருத்துவ குணங்களை இறைவன் படைத்திருக்கின்றான். ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே இந்த வாழை இலையை தீநீராக பயன்படுத்துகின்ற பொழுது புற்று நோயை கூட தடுக்கக்கூடிய வல்லமை உடையதாக இந்த வாழை இலை விளங்குகிறது. அதோடு கூட இந்த வாழை இலையை விழுதாக அரைத்து அதை மேற்பற்றாக போடுகின்ற பொழுது ஆறாத புண்கள் எதுவாக இருந்தாலும், நாட்பட்ட புண்களாக இருப்பினும், த டயபெட்டிக் கேங்க்ரீன் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுடைய ஆறாத புண்களாக இருந்தாலும் இந்த வாழை இலையினுடைய விழுது அந்த புண்களை ஆற்றக்கூடிய வல்லமை உடையது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. இந்த வாழை இலையை துண்டுகளாக துண்டித்து ஒரு பிடி துண்டுகள் வாழை இலை துண்டுகள் எடுத்து கால் லிட்டர் நீரிலே இட்டு நன்றாக காய்ச்சி வெல்லமோ சர்க்கரையோ தேனோ இனிப்புக்காக சேர்த்து அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது வயிற்றிலே இருக்கின்ற புண்களை ஆற்றக்கூடியதாக விளங்குகிறது. த கட் ஹெல்த் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். குடலினுடைய ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் என்று சொல்லுகின்ற வகையிலே நுரையீரலை பற்றிய குற்றங்களை குறைக்கக்கூடிய ஒன்றாக இந்த வாழை இலை தீநீர் நமக்கு விளங்குகிறது. இருமலை தணிக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டோரன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று சளியை கரைத்து வெளித்தள்ளி சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியதாக இந்த வாழை இலை தீநீர் நமக்கு பயன் தருகிறது. அதோடு கூட கல்லீரல் மண்ணீரல் நோய்களுக்கு ஒரு தடுப்பு மருந்தாக இருக்கிறது. மஞ்சள் காமாலைக்கு மருந்தாகிறது. ஜாண்டிஸ் என்கின்ற நோயை போக்கக்கூடிய தன்மை இந்த வாழை இலை தீநீருக்கு இருக்கிறது. அதோடு கூட சிறுநீரக சிக்கல்களை போக்கி ஹேமச்சூரியா என்று சொல்லுகின்ற சிறுநீரிலே கலந்து வருகின்ற குருதியை நிறுத்தக்கூடிய ஒன்றாகவும், டிசூரியா என்று சொல்லுகின்ற வலியுடன் வெளியேறுகின்ற சிறுநீரை நிறுத்தக்கூடியதாகவும் இந்த வாழை இலை தீநீர் நமக்கு பயன் தருகிறது. அதோடு கூட இந்த வாழை இலையை நீரிலே இட்டு நன்றாக கொதிக்க வைத்து ஆற வைத்து அந்த நீரை கொண்டு கழுவுவதனாலே தோல் நோய்கள் அத்துணையும் போக்கக்கூடிய ஒன்றாக சொரியாசிஸ், எக்ஸிமா போன்ற அரிப்பு தருகின்ற நீர் வெளித்தள்ளுகின்ற கொப்புளங்கள் தோல் நோய்களை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. மேலும் ஏதேனும் சிறு கண்ணாடி துகளோ இரும்பு துகளோ தோலுக்கு உள்ளாக அது புகுந்து கொண்டு நமக்கு துன்பம் தருகின்ற நிலையிலே இந்த வாழை இலையை விழுதாக்கி மேலே வைத்து கட்டி வருகின்ற நிலையிலே சில நாட்களிலே உள்ளே இருக்கின்ற வெளிப்பொருட்கள், கண்ணாடியாக இருந்தாலும் சரி இரும்பு துகளாக இருந்தாலும் சரி, அது தோலை விட்டு வெளியே இயற்கையாக வருகின்ற ஒரு அருமருந்தாக இந்த வாழை விழுது விளங்குகிறது. இந்த வாழை இலையை கொதிக்க வைத்து ஆற வைத்து அதனுடைய நீரை தலைக்கு தடவி வைத்திருந்து குளிப்பதினாலே த ஸ்கால்ஃப் ஹெல்த் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே த டேண்ட்ரஃப் என்று சொல்லுகின்ற பொடுகை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இது விளங்குகிறது. ஒரு ஹேர் கண்டிஷனர் என்று சொல்லக்கூடிய வகையிலே தலைமுடியை மென்மையாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல வளர்ச்சி கொண்டதாகவும் வைக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இந்த வாழை இலை தீநீருடைய பலன் நமக்கு தலைக்கும் தருகிறது. இப்படி பல்வேறு பலன்களை தரக்கூடிய வாழை இலையை நாம் சாதாரணமாக சாப்பிட்டு விட்டு வெளியே போட்டு விடுகின்றோம். இந்த வாழையினுடைய தீநீர் என்பது உள் உறுப்புகள் அத்துணைக்கும் பலம் தரக்கூடியதாக இருப்பதனாலே நாம் அன்றாடம் இல்லை என்றாலும் ஏதேனும் பண்டிகைக்காக வாங்குகின்ற வாழை இலையை அந்த ஒரு நாளாவது தீநீராக வைத்து வாரம் ஒரு முறையாவது பருகுவது என்பது பல்வேறு நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை தரும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். வாழை இலையை சாறு எடுத்து சம அளவு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ சேர்த்து தைல பதத்திலே வைத்து கொண்டு அவ்வப்போது காயங்களின் மேலே பூசி வருவதனாலே வெகு சீக்கிரத்திலே அந்த காயங்களை ஆற்றக்கூடிய வல்லமை வாழை தைலத்துக்கு உண்டு. இந்த வாழை இலையை விழுதாக்கி தீப்பட்ட காயங்களுக்கு எப்படி சோற்றுக்கற்றாழையை பயன்படுத்துவோமோ, உருளைக்கிழங்கை பயன்படுத்துவோமோ, அதுபோல இந்த வாழை இலை விழுதை தீப்பட்ட காயங்கள், தாய்மார்கள் சமைக்கும் பொழுது ஏதேனும் தீக்காயம் பட்டுவிட்டது என்றால் கால தாமதம் செய்யாமல் இந்த வாழை இலை விழுதை மேலே போட்டு வருவதனாலே சில நாட்களிலே அந்த தீக்காயங்கள் முற்றிலுமாக ஆறும் என்பதை மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை உங்களுடைய